ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்க நம்ம வீட்டு தலைவாசலில் கட்டக்கூடிய திஷ்டிக்காக நம்ம கட்டுவோம். எலுமிச்சம்பழம் கட்டுவோம், தேங்காய் கட்டுவோம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கற்றாழை கட்டி விடுவோம். நிறைய விஷயம் நம்ம பண்ணுவோம். நம்மளுடைய நெகட்டிவிட்டி, கெட்ட நெகட்டிவிட்டி போகிறதுக்காக நம்ம வாரம் ஆனால் அது இதையும் கட்டிகிட்டு இருப்போங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த படிகார கல்லை நம்ம வாங்கி வீட்டில் கட்டணும் அப்படின்னாக்கா எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றி நேர்மறை ஆற்றலை வீட்டுக்கு வெகு சீக்கிரமாக கொண்டுட்டு வரக்கூடியது. அவ்வளோ பவரானதுங்க இந்த படிகாரம். நம்ம வீட்டிற்கு ஒரு பாதுகாப்பு அரணாவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நம்ம வீ நாட்டு மருந்து கடையில் நம்ம பார்த்து வாங்கிக்கணும். கம்பளி கயிறு இது பார்த்து நல்லதாக குவாலிட்டியாக வாங்கிட்டு வீடு நல்லா சுத்தம் பண்ணி வெண்கடுகு போட்டு வீடு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை வந்து வியாழன், ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி நாட்களில், செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் பைரவரோட மூல மந்திரத்தை சொல்லிட்டு இதை நீங்கள் ஒரு கம்பளி கயிறில் தலைவாசலுக்கு முன்னாடி நீங்கள் கட்டினீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பணம் முடக்கம் இருந்தது அப்படின்னாலும் நமக்கு வந்து அதோட வரவு அதிகரிக்குங்க. வீட்டில் சண்டை சச்சரவு இருந்தாலும் சரியாக போயிடும். தூக்கமின்மை இல்லாமல் இருக்கும் சிலருக்கு, அதெல்லாம் அது போக்கக்கூடியது. எவ்வளோ பெரிய கெட்ட சக்தியும் வெளியவே அது தன்னுள் அடக்கி வச்சுக்கோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த படிகாரக்கல் அவ்வளோ பவரானது. நிறைய பேர் ஊமத்தங்காயோட வச்சு கட்டுவாங்க, அப்புறம் சிகப்பு துணி வச்சு கட்டுவாங்க. இது நம்ம எதுவுமே தேவையில்லைங்க. இந்த கம்பளி கயிறை வச்சு நல்லா கட்டி விட்டு என்ட்ரன்ஸில் நீங்கள் வச்சு விட்டுட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய திருஷ்டியாக இருந்தாலும் அது சரியாயிரும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறப்ப கொஞ்சோண்டு அதில் போட்டு நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி குளித்தோம்னாலும் அவ்வளோ நல்லது. நம்ம நெத்தியில் வைக்கிற குங்குமம் வந்து பார்த்திங்கனாக்கா அதில் எலுமிச்சம்பழம், மஞ்சள் எல்லாம் கலந்து தான் நமக்கு குங்குமமே தயார் பண்ணுறாங்க. அதனால தான் நம்மளை வந்து வெளியில் எங்கேயும் போகிறப்ப நம்ம வந்து வந்து குங்குமம் வகுட்டுலேயும் சரி நெத்திலையும் வச்சுட்டு போனோம்னா யாரும் நம்மளை வசியமும் பண்ண முடியாது, நமக்கு திருஷ்டியும் வராது அப்படிங்கிறாங்க. இந்த படிகாரத்தில் தான் வந்து இந்த குங்குமத்தையே தயார் பண்ணுறாங்கங்க. அதனால தான் நம்மளை வந்து குங்குமத்துக்கு அவ்வளோ சக்தின்னு வச்சுக்கோங்களேன். அதில் படிகாரம் கலந்துருக்கிறதுனால தான், அதனால தான் நம்மளை குங்குமம் வச்சுக்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நிறைய நமக்கு வந்து நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடியது இந்த படிகாரம். இந்த படிகாரத்தை வந்து ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம கட்டுறது, வீட்டு வாசலில் தலைவாசலில் கட்டுறதோ அவ்வளோ விசேஷம்னு வச்சுக்கோங்களேன். நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட நெகட்டிவிட்டியை வெளியில் தள்ளிட்டு க நமக்கு வந்து இது வந்து நல்ல ஆற்றலை கொடுக்கக்கூடியது இந்த படிகார கல். இது ஒவ்வொரு வீட்லேயும் கட்டுறது ரொம்ப விசேஷங்க. கடன் பிரச்சனை இருக்காது, பண வரவு அதிகரிக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.